வந்து சிஎம் சீட்ல இந்த முறை உட்கார்ந்தாருன்னா 100 ஜெயலலிதான்னு சொன்னேன், பார்க்க தான் போறீங்க. அமித்ஷாவை அவர் போய் சென்று சந்திப்பதற்கு விமான டிக்கெட் போடுறது வரைக்கும் அதிமுக மூத்த தலைவர்கள் ஒரே ஒருத்தர் கூட டெல்லி போறது தெரியாது. அதிமுக மூத்த தலைவர்கள் ஒரே ஒருத்தர் கூட டெல்லி போறது தெரியாது. பிளான் போட்டேன். இப்படிதானே ஒரு கட்சி இருக்கணும்.
சவுக்கு சங்கர் குனிறது ஒரு வகை, முட்டிக்கால் போடுறது ஒரு வகை, குமுறது ஒரு வகை. அதுல எந்த ரகம்னே தெரியல. முட்டு கொடுக்குறாரு சவுக்கு சங்கர், அதனால தெரியுது. 100 ஜெயலலிதாவா? ஜெயலலிதா ஆளுமையை பத்தி தெரியுமா, இல்ல ஜெயலலிதாவுடைய பேச்சை பத்தி தான் தெரியுமா? அதாவது 1.5 கோடி தொண்டர்களை வச்சுட்டு போன ஜெயலலிதா இன்னைக்கு 1.5 கோடி தொண்டர்களும் இந்த பக்கமா அந்த பக்கமா எந்த பக்கம்னு செதறி இருக்கான். இதுல 100 ஜெயலலிதாவா? என்ன எடப்பாடி எவ்வளவு பணம் கொடுத்தாருன்னு தெரியல சவுக்கு சங்கருக்கு. என்ன நிலைமை? அதாவதுண்ணே இன்னைக்கு வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கு. 20% அதிமுக வாக்குன்னா பாஜகவோட சேர்ந்தனால அது மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திக்கும். இன்னைக்கு விஜய் எந்த பக்கம்னு தெரியல, பாமக எந்த பக்கம் தெரியல, தேமுதிக அதிமுகவோட கூட்டணி வைக்கும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. அப்படியே இருந்தாலும் ஒரு 35% வாக்கு தான் இருக்கு. உங்களுக்கு பாமக கை கொடுக்காது. பாமக திமுகவோட தான் போறதுக்கு ரெடியா இருக்குது. ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு ரெடியா போறதுக்கு ரெடியா இருக்குது. என்ன இருக்கிறது உங்களுக்கு கடைசி நேரத்தில் வந்து மண்டியிட போறது தேமுதிக தான். சரியா? தேமுதிகவை தான் உங்களை காப்பாற்றணும். இதுல விஜய் கூட்டணி வரமாட்டேன்னு நேத்தே அறிவிச்சிட்டாரு. அவர் முக்கிய பிரமுகரை வச்சு அறிவிச்சிட்டாரு அதிமுகவோட கூட்டணி கிடையாதுன்னு. இதுல எந்த வகையில 100 ஜெயலலிதா இதுல ஆட்சியை எடப்பாடி அமைப்பாரு? ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒன்று சொல்லறிவு இருக்கணும், இல்லை செயலறிவு இருக்கணும். ரெண்டுமே இல்லாத எடப்பாடி பழனிசாமி 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் தூக்கி எறியப்பட்டு புது தலைமை வரும். எழுதி வச்சுக்க, என்னுடைய அரசியல் அறிவுல சொல்றேன். இந்த தேமுதிகவை பகைத்தவன் எவனும் நிலைச்சது கிடையாது. எழுதி வச்சுக்க, 2027 இதே பொதுக்குழு உறுப்பினரை சேர்ந்து எடப்பாடியை விலக்கி விட்டு புதிய தலைமை ஒன்றை நிர்வாகி அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் புது தலைமையோடு போட்டியிடும். எழுதி வச்சுக்க. எடப்பாடி 100 ஜெயலலிதாவுக்கு சமமா? சவுக்கு சங்கரை சவுக்கெடுத்து வெளுக்கணும். 100 ஜெயலலிதாவுக்கு சமமா? சவுக்கு சங்கர் சொல்றாரு எடப்பாடி 100 ஜெயலலிதாவுக்கு சமமா? ஜெயலலிதா ஆளுமை எங்க? ஜெயலலிதாவுடைய திட்டங்கள் எங்க? ஜெயலலிதாவுடைய கட்ஸ் எங்க? ஒரு அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு 4 வாகனங்கள்ல மறைஞ்சு மறைஞ்சு போய் வீட்டில் பேசிட்டு வந்ததை பெருமையா பேசிக்கிட்டு இருக்கான். எப்படி அவர் வந்து கடைசி நேரம் வந்து எப்படி தெரியும்? எச்சியக்காரி துப்பிடுவான். அதிமுக உண்மையிலே தொண்டனா இருந்தா எச்சியக்காரி துப்பிடுவான் எடப்பாடிக்கு. எப்படி 100 ஜெயலலிதாவா? இவர் டிக்கெட் போடுறதே தெரியாதா? டிக்கெட் போடுறது எப்படி தெரியும்? எப்படி தெரியும்? ஊழ கும்பிடு போட்டு மடியில காலில் விழுந்து, ஏற்கனவே சசிகலா காலில் விழுந்து வந்தவர் எப்படி அமித்ஷா காலில் விழுக போறது? அதிமுக காரனுக்கு தெரிஞ்சா எப்படி அவமானம் இல்லையா? சவுக்கு சங்கர், சவுக்கு சங்கர், இதுல வேற தேமுதிக வேற விமர்சிச்சுக்கிற. என்ன உனக்கு அரசியல் மண்டை கிண்ட குழம்பி போச்சான்னு தெரியல. ஆ அம்மா.